Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஒன்று தெசலோனிக்கேயர் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். நல்லது எது கெட்டது எது இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நமக்கு நிச்சயம் தெரியும், நல்லது எது கெட்டது எதுன்னு. ஆனால் வசனம் என்ன சொல்லுது? பொல்லாங்காய் தோன்றுகிற ஒன்று ரெண்டு மட்டும் இல்லை, எல்லாவற்றையும் வில விட்டு விலகுங்கள் சத்தியம் சொல்லுதுங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்னு கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. சத்தியத்தை அறியணும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிஞ்ச நம்ம விடுதலை பெற்று பூமியில பரமனுக்கு பிள்ளைகளாக வாழும்படி, பரமனுக்கு பிரியமாய் வாழும்படி கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்கிறார், தெரிஞ்சு கொண்டிருக்கார். ஹல்லேலூயா. அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தை உங்களுக்காக எனக்கா சிந்தன கர்த்தர் பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். எல்லாவற்றையும், அநீதி எல்லாமே பாவம் தாங்க, அநீதி எல்லாமே பாவம் தான். இந்த பொல்லாங்காய் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தீமையாக தோன்றுகிற, தீமையாக தோன்றுகிற எல்லா தீமைகள், எல்லா வகையான தீமைகளில் இருந்து விலகிருங்கள், எல்லா வகை தீமைகளிலிருந்து விலகிருங்கள் வேதம் சொல்லுதுங்க. பொல்லாங்காய் தோன்றுகிற அப்படின்னா என்ன? எல்லா எல்லா வகையான தீமைகளிலிருந்து விலகி இருங்கள் வேதம் சொல்லுதுங்க. ஹல்லேலூயா. இதுக்கு அர்த்தம் அதுதான், எல்லா வகையான தீமைகளிலிருந்து விலகிருங்கள். அன்பு தேவ ஜனமே, நன்மை எது தீமை எதுன்னு கர்த்தர் நமக்கு உணர்த்துவார், நிறைய நேரம் நம்மளோட பேசுவார். ஆனால் அதை விட்டு நம்ம விலகி இருக்கிறோமா? எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. சத்தியத்தின்படி வாழ நம்மளை அர்ப்பணித்த நம்ம, சத்திய தேவனுடைய பிள்ளையா நம்ம வாழ்கிற நம்ம எல்லாவற்றையும் விட்டு விடுகிறோமா? இல்லை கொஞ்சம் நெஞ்சம் எதனா நமக்குள்ளே வச்சிருக்கிறோமா? இன்றைக்கு நம்மளை நம்மளை ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஹல்லேலூயா. நிறைய நேரம் நம்ம என்ன பண்ணிடுறோம், யார் பார்க்குறாங்க பார்க்கலன்ட்டு நம்ம பேசுகிறோம். ஆனால் எதிர்க்க வச்சு எதையுமே நம்ம என்ன பண்ணிடுறதில்ல. நீங்கள் அவங்கள சொன்னீங்களா, அவங்க அவங்கள சொன்னாங்களான்னு நம்ம கேட்கறது கிடையாது. அந்த அளவுக்கு தைரியம் நமக்கு இருக்கிறதும் இல்லை. ஆனால் அது கூட கர்த்தருக்கு முன்பாக அது நல்லாவா இருக்கும், தீமையாக இருக்கும். வேதம் சொல்லுது, எல்லா வகையான தீமைகளிலிருந்து. மோசேயை பற்றி அவன் சகோதரரும் சகோதரிகளும் பேசினதை கர்த்தர் கேட்டார். கர்த்தர் கேட்டார். கர்த்தருக்கு கோபம் வந்ததுன்னு வேதம் சொல்லுதுங்க. கர்த்தர் அதை கேட்டார். இன்றைக்கு வே மல்கியால வாசிக்கும் போது கர்த்தருக்கு ப கர்த்தருக்கு பயந்தவர்கள் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் அதை கூர்ந்து கவனிக்கிற தேவனா இருக்கார். கர்த்தருக்கு பயந்தவர்கள் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் அதை கூர்ந்து கவனிக்கிற தேவனா இருக்கார். நம்ம ஆண்டவர் யாரு? கூர்ந்து கவனிக்கிற தேவன். மரியம் மிரியம் பேசுனதை ஆரோனும் மிரியாமும் பேசுனது கர்த்தர் கூர்ந்து கவனிச்சார். வர சொன்னார் பாருங்க, ரெண்டு பேரும் வந்து நில்லுங்க. மோசேயும் கர்த்தர் வர சொன்னார். ஆனா உருந்த ம மழையை போல குஷ்டரோகம் மிரியமை பிடிச்சிச்சு. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு எல்லா வகை தீமையான காரியங்கள் வேதம் சொல்லுது, எல்லா வகை தீமைகளிலிருந்து விட்டு விலகி இருங்கள், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் வேதம் சொல்லுதுங்க. இன்றைக்கு தாவீதுக்கு விரோதமா அநேகர் பொல்லாங்க செய்ய தோன்றினாங்க, எழும்புனாங்க. ஆனா கர்த்தர் எல்லா காரியங்களிலும் அவர் நீங்களாக்கி ரட்சித்தார். ஆனா தாவீது தேவனுக்கு முன்பாக சங்கீதம் ஐம்பத்தொன்னுல வாசிக்கும் போது பார்த்தா, தேவருக்கு விரோ தேவரு தேவருக்கு விரோதமாக தேவரில் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து பாவம் பொல்லாங்கானதை நடப்பித்தேன், பாவம் செய்து பொல்லாங்கானதை நடப்பித்தேன் சங்கீதக்காரர் தாவீது சொல்லுவாங்க. தேவரிற்கு தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக பாவம் செய்து பொல்லாங்கானதை நடப்பித்தேன். தேவனுக்கு முன்பாக தன்னுடைய இருதயத்தில் இருக்கிற காரியங்களை அறிக்கையிட்டார். சங்கீத ஐம்பத்தொன்னுல சொல்லப்பட்டிருக்கு, அவர் பாவம் செஞ்சதை தேவனுக்கு முன்பாக அறிக்கையிட்டார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு எப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்கிறோம்? அந்த பொல்லாங்காய், அந்த தீங்க பொல்லாங்கன்னா என்னன்றது வேதம் நமக்கு அழகா சொல்லுது. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான். இன்னைக்கு நம்ம செஞ்ச நம்ம மனசாட்சியை நீ செஞ்சது சரியா தப்பா நன்மையா தீமையன்றது நம்ம மனசாட்சியை நிறைய நேரம் உணர்த்தும். நமக்குள்ள ஆவிய இருக்கிற ஆவியானவரே நமக்கு சில காரியங்களை போதிப்பார். ஆனா பொல்லாங்கா செய்கிற எவனும் என்ன பண்ணானா ஒளியை பகைக்கிறானா, ஒளியை பகைக்கிறான் யோவான்ல சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தேவஜனமே, நமக்குள்ள இருக்கிற எந்த காரியங்களா இருந்தாலும் ஆண்டவரே நான் இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு விரோதமா தீமையான காரியங்களை பேசணும், அது கர்த்தருக்கு முன்பாக பாவமா இருக்குது, என்னை மன்னிச்சிருங்கப்பா. பொல்லாங்கன் மத்தேயுல இயேசு சொல்லுவார், இந்த பொல்லாங்க யாரு? பொல்லாங்கன் புத்திரர்கள். உலகம் விதையை பத்தி மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்துல விதையை பத்தி அங்க சொல்லிட்டு வருவார். அந்த பொல்லாங்க யாருன்னு கேட்டா, பொ பொல்லாங்கன் இருதயத்தில் இருக்கிற அந்த வசனத்தை கேட்கிறவங்களா இருந்து வசனத்தை ஏத்து போட்டுறோம். அது யாருன்னு கேட்டா பொல்லாங்கன் புத்திரர். இன்னைக்கு பொல்லாங்கன் புத்திரமா இருக்கிறோமா, கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறோமா? நம்ம நம்மளை நம்மளை ஆராய்ஞ்சி பார்க்கணும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்குங்க. ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு ரெண்டு கொரிந்தியர்ல வாசிக்கும் போது, மேலும் நீங்கள் ஒருவரும் பொல்லாங்கு செய்யாதிருக்கும்படி தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். மேலும் நீங்கள் ஒருவரும் பொல்லாங்கு செய்யாதிருக்கும்படி தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். அவரை போல ஒரு ஹார்ட்டு, இயேசு போல ஒரு ஹார்ட்டு அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருக்குது. நீங்க பொல்லாங்கு செய்ய முடியாது, செய்யக்கூடாதுன்னு நான் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்றேன். கர்த்தருடைய விருப்பம் அதுதான், கர்த்தருடைய பரிசுத்தவான்களுடைய விருப்பம் அதுதான். நம்முடைய பாவங்களுக்காய் நம்மளுடைய அக்கிரமத்தை நம்ம மறிச்சிடாதபடிக்கு இன்றைக்கு பிதாவை நோக்கி வாக்குக்கடங்கா பெருமூச்சுக்களோடு வேண்டுதல் செய்கிற தேவனுடைய பிள்ளைகளா நம்ம இருக்கிறோம். அந்த பரிசுத்தவான்கள் அதை தான் செஞ்சாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் அதை தான் செஞ்சார். மேலும் நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு பொல்லாங்கு செய்யாதபடிக்கு தேவனை நோக்கி உங்களுக்காய் வேண்டுதல் செய்கிற விண்ணப்பம் செய்கிறேன்னு சொல்றது.
தேவனுடைய அன்பு இருக்குமானால் வேதம் சொல்லுது, அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. ரோமர்ல வாசிக்கிறது, அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்து. தேவனுடைய அன்பினால் நிரப்பப்படும்படி நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அன்பான தெய்வ ஜனமே, இன்றைக்கு எனக்குள்ள இருக்கிற காரியம், என்னை மேற்கொண்ட காரியம், என்னையும் அறியாமல் எனக்குள்ள இருந்து வெளிப்படுகிற காரியம், மற்றவங்களை குறித்து நினைக்கிறது, மற்றவங்களை குறித்து பேசுறது, பின்னாடி பேசுறது, அந்த காரியங்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம். அது ஒரு தீமைன்னு வேதம் சொல்லுதுங்க. அது தீமை. எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். ஆமாப்பா, எல்லா வகையான தீமைகளையும் நான் விட்டு விலகும்படி எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, நீங்கள் கேளுங்க. இன்றைக்கு நம்மளை பரிசுத்தவானா காத்துக்கிறது இது பூமியில பெரிய விஷயமா இருக்குது. நம்ம பரிசுத்தவானா இருந்தாலும் அநேக காரியங்கள் நம்மளை தேடி வரும். ஆனால் இல்லை, எல்லாவற்றையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து சிஸ்டர் பிரதர் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. மற்றவங்க காரியம் வேண்டாம். உங்களுக்கு ஆலோசனை வேணா பரிசுத்தவான்கள் இருக்காங்க, போதகர்கள் இருக்காங்க, போதகரமாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்டுக்க நம்ம சொல்லணும். பொல்லாங்க மூணாவது பர்சனை நம்ம பேசும்போது நம்ம என்ன ஆயிடுறாங்க, தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்கிற தீங்கான காரியம் செய்ய நம்ம ஒப்பு கொடுத்துறோம். அப்படியாப்பட்ட காரியங்களை நமக்குள்ளேருந்து விட்டு விலகணுன்ட்டு நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஏன்னா வேதம் அதை தான் சொல்லுது, அன்பானது பிறனுக்கு பொல்லாங்க செய்து. நீங்களும் நானும் கர்த்தருடைய அன்பினால் நிரப்பப்பட்டோம்னா பொல்லாங்காய் பொல்லாங்க செய்ய மாட்டோம், பொல்லாங்கான சிந்தைக்கு இடம் கொடுக்க மாட்டோம், பொல்லாங்கான கிரியைகளை செய்யும்படி நம்ம அவங்களை விற்று போட மாட்டோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு அப்பா தேவனுடைய அன்பு எங்களை நிரப்பட்டப்பா, எனக்குள்ளே இருக்கிற எல்லாவற்றையும் நான் விலக விட்டு விலக ஒப்பு கொடுக்குறேன்ப்பா, விலகும்படி என்னை அர்ப்பணிக்கிறேன்ப்பா. இப்போது ஜெபிக்கிற இந்த வேலையில் என்னை நீங்கள் விடுதலையாக்குனதுக்காய் ஸ்தோத்திரன்னு கர்த்தர் கண்களை மூடி நம்ம கர்த்தருக்கு முன்பாக சொல்லுவோம். மாமா கண்களை மூடி, அன்பின் ஆவியானவரே, ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு இருபத்தி ரெண்டுல வாசிக்கிறது போல அப்பா பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்துல ஒப்பு கொடுக்குறேன் ஐயா, என்ன பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகும்படி அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாதென்ற சத்திய வார்த்தைக்கு என்னை முழுமையா அர்ப்பணிக்கிறோம் ஐயா. தேவனுக்கு விரோதமாக நான் பாவ தேவரில் ஒருவருக்கு விரோதமாகவே நான் பாவம் செய்தேன், பொல்லாங்கானதை நடப்பித்தேன் சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல. ஆண்டவரே, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனுடைய இரக்கத்தை பெறுவன் வேதம் சொல்ற சத்தியத்து வார்த்தையின்படி ஆண்டவரே பொல்லாங்கானதை நான் நினைச்ச பொல்லாங்கானதை பேசினப்பா, என்னை மன்னிங்க ஐயா. அடியாளோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை நாங்கள் துதிக்கிறோம் ஐயா. ஐயா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆவியானவர் எதற்கும் நான் இடம் கொடுத்த இடம் பிசிக்க ஆண்டவரை இடம் பிடிக்கும்படி பிசாசானவன் ஆண்டவரை வகை தேடி கொண்டிருக்கான். அப்படியாப்பட்ட கிரியைகளுக்கு உடன்படாதபடிக்கு, தன்னை விட்டு போடாதபடிக்கு, ஒப்புக்கூடாதபடிக்கு இருக்கு. எங்களை காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை தாங்கப்பா. தேவ அன்பினால் நாங்கள் நிரப்பப்பட, ஆவியானவர் ஞானத்தோட செயல்பட அப்பா, தேவ ஞானத்தோடு அப்பா தேவனுக்கென்று நாங்கள் ஊழியம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. தேவ ஆவியானவர் எங்களை நடத்துங்கப்பா. அப்பா நம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. பிள்ளைகளோட கர்த்தர் கூட இருங்கப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. ஏசையா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமா? Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. தொடர்ந்து ஊழியங்களுக்காய், ஊழியர்களுக்காய், விசுவாச வீடு கட்டுமான பணிகளுக்காய் உங்கள் ஜெபத்தினாலும் உங்கள் உபவாசத்தினாலும் உங்கள் அன்பு காணிக்கினால் தேவனுடைய அன்பு ஊழியத்தை உங்கள் அன்பினால் தாங்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்தி கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது போல உங்கள் குடும்பத்தார், உங்கள் உறவுகள், உங்கள் நண்பர்களுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.